அதே நான் தந்தை மருத்துவம் சார் நீ உடம்புறை மூலபாமா பிரியாணி சாப்பிட்டு போ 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 ஐயோ யாரும் வராங்களே

இப்படி ஒரு ஒருளை எதிர பகலேஞ்சு மா இப்படி ஒருனே சொல்றேன் மொத்தம் தமிழலயே எழுதி வச்சுக்கிறேன் தமிழ் ஆங்கிலம் நான் என்ன தமிழ்க்கே தட்டிபுடி வேற ஆங்கிலம் அந்த ஆயிரம் ஒரு மாரியா பாக்குது சரியா உள்ளின நாட்டு ஏற மோகன்ராஜ் வரையும் மரையாதனி மணிவீர் நாட்டு ஏற கூடிய மணிமாற மன்னனுக்கு சேர வேண்டிய 3 ஆண்டு காலமாய் கப்பபணம் செலுத்த கடத்தற்காய் கப்பபானமா இந்த லீத கண்ட ஒரு வாரத்துக்குள்ளாக நீ கப்பப்படம் செலுத்தவில்லையே உன்னை நான் தோல் மரத்துக்கு போறா எங்கம்மா ஆளுக்கு விட்டு விட்டு விடுவோமா ஐயோ யாரை கேட்கா கப்பப்படம் எதுக்கு கேட்க எனக்கு கப்பப்படம் நான் கப்பம் கட்ட வேண்டுமா எங்கள் மாத்து நாட்டாயா தாயா இல்ல அங்குர பெண்களுக்கு மஞ்சள் அழைத்து படி புரிந்தாயா மானம் கட்டவானே எதைக்கா கேக்க கே துடிக்கிறது மீசை அடக்கு எனக்கு என்று தான் அடைக்கு தான் துண்டாகி விட்டது வா கால ஓய் நான் என்ன அப்படி மானு பேசறீங்க என்ன கே இவன் யாரு யாரு

எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்பி வந்து எங்க கட உள்ள பிரியாணி சாப்பிட்டு ஒரு குவாட்டர் சாப்பிட்டு போ நான் அதுக்கு கொடுக்கலடா முன்னெச்சரிக்கை நீ சண்டைக்கு நான் சண்டைக்கு வந்தா நீ எதுவும் பண்ணக்கூடாது போ போ அதுக்கு தாዬ தரக்க மாட்டார் வருмун காப்பவன் அறிவா ஏய் பரை بچه முப்படை தளபதி இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறார் இப்போது புறப்படும்

பதினேழு ஆயிரம் மாரி யானை குழம்பாடுறதுக்கு பதினேழு ஆறு மாரி யானை சாப்பாடு போடுறதுக்கு பதினேழு மாதிரி யானை மேலே நின்னு சண்டை போறதுக்கு எதிரி நம்ம முடியும் இது காளால் படை நான் பார்த்து கொண்டு வரேன் ஆடி பாடி பாத்தியா பாத்தியா